வீட்டிலோ கோவிலிலோ நாம் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுவது ஒரு முக்கியமான வழக்கம். அப்போது திடீரென கற்பூரம் அணைந்து விட்டால், அச்சச்சோ, இது ஏதோ கெட்ட சகுனம் போல் தெரிகிறதே என்று பலர் பயப்படுவதுண்டு. கற்பூரம் எரியும் போது எந்தச் சாம்பலும் மிச்சமில்லாமல் முழுவதுமாக எரிந்துவிடும். அதுபோல நம் மனதிலுள்ள அகங்காரம், ஆணவம் போன்ற கெட்ட குணங்களை நாம் அழித்துவிட்டு இறைவனின் பாதத்தில் முழுமையாக கலந்து முக்தி அடைய வேண்டும் என்பதைத்தான் கற்பூரம் நமக்கு உணர்த்துகிறது. கற்பூரத்தின் ஒளி நம் மனதிலுள்ள ஞான ஒளியை குறிக்கிறது. இது பூஜையின் நிறைவாகச் செய்யப்படுவது. பூஜையை முழுமையாக்கி இறைவனை முழுமையாக தரிசிக்க கற்பூரம் உதவுகிறது. கற்பூரம் எரியும் போது வரும் மணம் கிருமிகளை அழித்து காற்றை தூய்மையாக்குகிறது. இது எதிர்மறை சக்திகளை நீக்கி மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் நேர்மறை சூழலை உருவாக்க உதவுகிறது. திருஷ்டி நீங்க கற்பூரத்துடன் கிராம்பை சேர்த்து ஏற்றி வைக்கலாம். வாஸ்து குறைபாடுகள் உள்ள மூலையில் கற்பூரத்தை ஒரு கிண்ணத்தில் வைத்தால் எதிர்மறை சக்தி விலகும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க கற்பூரம் அணைவது என்பது காற்றோட்டம் அல்லது வேறு இயற்கையான காரணங்களால் நடப்பதுதான். இது தெய்வக் குறைபாட்டை குறிக்காது. ஒருவேளை கற்பூரம் அணைந்துவிட்டால் கவலைப்படாமல் அதே கற்பூரத்தை மீண்டும் ஏற்றி வழிபடலாம் அல்லது புதிய கற்பூரத்தை வைத்து ஏற்றி காட்டலாம். எனவே கற்பூரம் அணைந்துவிட்டால் கெட்ட சகுனம் என்று நினைப்பதை விடுத்து ஒரு மனதுடன் இறைவனிடம் ஒன்றி பிரார்த்தனை செய்யுங்கள்.